Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் KVK 3 ASTROLOGER காலை வணக்கம். இப்போ செகண்ட் ODI, அதாவது one day match, India versus South Africa match. First மேட்ச்சில் நான் எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அந்த அணி வின் பண்ணிருச்சு. அதாவது ஃபீல்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று மேட்ச்சு ஒருவேளை இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி சவுத் ஆப்ரிக்கா ஃபீல்டிங் பண்ணியிருந்தால் சவுத் ஆப்ரிக்கா தான் வின் பண்ணியிருக்கோம். நேற்று மேட்ச் அப்படி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்தியா வின் பண்ணிருச்சு. அப்போ ஃபீல்டிங் டீம் வின் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆர் வாண்டர் டியூசன் அவர் வந்து ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் தான். இன்றைக்கி விளையாடுந்தா கொஞ்சம் ஸ்கோர் கொஞ்சம் கூட வந்திருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் எப்படி இருந்தாலும் இந்தியா தான் வின் பண்ணியிருக்கோம். அவர் இந்த அம்பையர்ஸ் கால் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவுட் ஆகி போயிட்டார். அது அந்த அதோட முடிஞ்சிச்சு. மற்றபடி நான் சொன்ன பிளேயர்ஸ் எல்லாருமே ட்ரீம் லெவனில் வந்திருந்தா பாயிண்ட் கம்மியாக இருந்தாலும் அது வந்தால் தான் எடுக்க முடியும் 11 பேருங்கிறதுனால. பவுலர்ஸில் இந்தியா டீமில் பவுலர்ஸில் நான் யார் யார் சொல்லியிருந்தேன்னா அந்த 3 பேர் சொல்லியிருந்தேன். 3 பேருமே வந்திருந்தாங்க. கூடுதல் விக்கெட், அவ்வளோதான் வித்தியாசம். கே யாதவ் ஒரு விக்கெட் தான் போட்டிருந்தார். ஏ சிங் 5 விக்கெட்டும், ஏ கான் அவர் ஒரு 4 விக்கெட்டு போட்டிருந்தார். அப்படி தான் மேட்ச் போச்சு. நல்லா இருந்துச்சு. அது கடைசியில் ODI match மாதிரி இல்லாமல் T20 match மாதிரி 20-25 ஓவர்லேயே முடிஞ்சிருச்சு. அந்த 2 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படின்னு சொல்லியிருந்தது வந்து மொத்தமாக 4 மணி நேரத்தில் மேட்சே முடிஞ்சிருச்சு. அப்படி ஆயிடுச்சு. சரி, பரவாயில்ல, இந்தியா வின் பண்ண வரைக்கும் சந்தோஷம்தான். இப்போ செகண்டு ODIயில் 19ஆம் தேதி நடக்குது. ஏன்னா போர்ட் எலிசபெத் அப்படிங்கிற இடத்துல சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்குது. இந்த மேட்ச்சில் வந்து போன மேட்ச்சில் மாதிரியே தான். போன மேட்ச்சில் எப்படி சந்திரன் இடம் மாறினாரோ அந்த 2 மணி நேரம் கழிச்சு, அதே மாதிரி இந்த மேட்ச்லேயும் சந்திரன் என்ன செய்கிறாருனாக்கா மகரத்தில் 1.5 மணி நேரம் இருந்துட்டு அப்புறம் கும்பத்துக்கு போயிடுறாரு. இன்றைக்கி ராசி நட்சத்திரம் என்னென்னு பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம். ஒரு 1.5 மணி நேரம் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலே நிற்கிறாரு சந்திரன். அதுக்கப்புறம் சந்திரன் மீனத்துக்கு போயிட்டு பூரட்டாதி 4ஆம் பாதத்திலே நிற்கிறார் கடைசி வரைக்கும். அந்த மேட்ச் அதாவது 8 மணி நேரம் நடக்குது அப்படின்னாக்கா அவ்வளோ நேரம் நிற்கிறாரு. மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தகவல். அப்புறம் மேலும் என்ன தகவல் அப்படின்னா எஸ் ஐயர் அவர் இந்த மேட்ச்சில் இல்லை, செகண்ட் ஓடிஐலையும் இல்லை, தேர்ட் ஓடிஐலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஆர் சிங் உள்ளே வர்றார். அவர் பதிலாக ஆர் சிங் வர்றதுனால அவரை நான் எடுத்திருக்கேன். எடுத்து ப்ளே பண்ணுவாரா என்னங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன்.
அது போக யார் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்னு சொல்ல போகிறேன். இந்த மேட்ச் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்தியாவில் வந்து கேஎல் ராகுல் அவர் கேப்டனாக இருக்கார். சவுத் ஆப்பிரிக்காவில் ஏ மார்க்ரம் அவர் கேப்டனாக இருக்கார். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறேன். சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். வீடியோவை கவனமாக கேளுங்க. நான் ஒரு பிளேயருக்கு சுமாராக இருக்கேன் அப்படிங்கிறக்காக நீங்கள் டீமில் எடுக்காமல் விட்டுறாதீங்க. உங்கள் ஐடியாவுக்கும் நீங்கள் பாருங்கள். சில பேர் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க, கே யாதவ் வந்து நீங்கள் சொன்னதுனால நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு. லாஸ்ட்டு T20யில் நான் அவரை எடுக்கிறது சொல்லி தான் ரெண்டு டீமே பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் எடுங்கன்னு சொல்லி தான் வீடியோவில் போட்டிருந்தேன். அவருக்கு அடிபடுவாருன்னு சொன்னேனே தவிர ஸ்கோர் எடுக்க மாட்டாருன்னு சொல்லலை. அப்போ நீங்கள் வீடியோ புரிஞ்சுக்கிற தன்மையும் இருக்குது. வீடியோ கவனமாக கேளுங்க. இல்லைன்னா ஒரு இடைக்கு ரெண்டு இடம் கேட்டுக்கிட்டு அப்புறம் வந்து பாருங்கள் என்னன்னு. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் R Gaikwad, S Sudharsan, T Verma, R Singh, KL ராகுல், S Samson, A Patel, M Kumar, A Singh, A Khan, K Yadav இந்த 11 பேர் விளாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் R Hendricks, DD Zorzi, R van der Dussen, A Markram, H Klaasen, D Miller, W Mulder, A Phehlukwayo, N Burger, K Maharaj, T Shamsi இவங்கெல்லாம் விளாடுவாங்க. இந்த 11 பேர். இப்போ இதிலிருந்து டீம் சொல்ல போகிறேன். இதில் லைனப்பில் ஏதாவது சேஞ்சஸ் வந்துச்சுனாலும் என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கிறங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டீம் செட் பண்ணிக்கிறங்க. இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பேட்ஸ்மேனுக்கு யாருக்குமே சிறப்பு இல்லை. ஒரே வாரத்தில் முடிஞ்சாச்சு. இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இன்றைக்கி கிரக அமைப்பில் பொறுத்த வரைக்கும் பேட்ஸ்மேன் யாருக்கும் சிறப்பு இல்லை, சுமாராகத்தே இருக்குது. அப்படி இருந்தாலும் பெருசாக பாயிண்ட் எடுக்க முடியாது. 20 பாயிண்ட்டு 30 பாயிண்ட்டு அந்த ரேஞ்சிலையும் இருக்குது. ஒரு 20 ரன் எடுக்கிறது அவுட் ஆகுது. அடுத்து வர்றவர் அடுத்து ஒரு 30 ரன் எடுக்கிற அவுட் ஆகுது. இப்படி தான் போகும். ஸ்கோர் பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால். அப்படிங்கிறப்ப R Gaikwad, S Sudharsan, T Verma, R Singh இந்த 4 பேரையுமே நான் எடுக்கலை டீமில். என்னுடைய கணிப்பில் நான் எடுக்கலை. ஆனால் நீங்கள் உங்கள் தோதை பார்த்து நீங்கள் எடுக்கணும் எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் சொன்னதுனால தான் நாங்கள் எடுக்கலை, 10 லட்ச ரூபா லாஸ் அப்படிலாம் சொல்லாதீங்க. என்னுடைய ஜோதிட கணிப்படி இவங்க 4 பேருக்கு நல்லா இல்லை, ஓரளவுக்கு பாயிண்ட் எடுக்கலாம். இப்போ ஆர் சிங் நான் எடுக்க வேணாம்னு சொல்கிறேன். ஓரளவு பவுலிங் பண்ணுறாருனா விக்கெட் போகிற வாய்ப்பு இருந்துச்சுன்னா எடுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த 4 பேரை நான் எடுக்கவே இல்லை, ரிஜெக்ட் பண்ணிட்டேன் பேட்ஸ்மேனில். இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணான். அடுத்து KL ராகுல், S Samson, A Patel, A Singh, A Khan இந்த 5 பேர் எடுத்துக்கிட்டால் போதும். சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ணும்போது R Hendricks, DD Zorzi, R van der Dussen, A Markram, H Klaasen, W Mulder, K Maharaj, T Shamsi, A Phehlukwayo. அப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் அதிகமாக எடுத்துக்கிறோங்க பிளேயர்ஸ். இப்போ 7-4 அந்த மாதிரி கூட போடலாம், 8-3 அந்த மாதிரி கூட போடலாம். அப்படி தான் இருக்கும் அன்றைக்கி மேட்ச்சு. இப்போ இதில் 14 பேர் சொல்லிட்டேன். யார் வின் பண்ண போகிறா அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ணால் ஸ்கோர் பெருசாக வராது, குயிக்காக வின் பண்ணிடும் சவுத் ஆப்பிரிக்கா. அதே இது சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் ஸ்கோர் நல்லா வரும், மேட்ச் க்ளோஸாக போகும். ஆனால் வின் பண்ண போகிறது சவுத் ஆப்பிரிக்கா தான் வின் பண்ணும். இதை நல்லா கவனமாக கேட்டுக்கிறங்க. இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ணால் ஸ்கோர் போகாது, சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிடும். அதே இது சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் சவுத் ஆப்பிரிக்கா நல்ல ஸ்கோர் கொண்டு போயிடும். இந்தியாவும் நெருங்கி போயிட்டு லாஸ்ட் ஓவர் வரைக்கும் போகும். ஆனால் கடைசியில் வின் பண்ண போகிறது சவுத் ஆப்பிரிக்கா. இந்த மேட்சை பொறுத்தவரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறங்க. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ண யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். R Hendricks, R van der Dussen, A Markram, D Miller, W Mulder, A Phehlukwayo, அப்புறம் கே மகாராஜ், டி சம்சி. இதில் எடுத்துக்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் S Sudharsan, KL ராகுல், S Samson, A Patel. பவுலரில் கே யாதவ், அவ்வளோதான். பவுலரில் ஒரே ஒரு ஆள் தான் எடுத்திருக்கேன். அதாவது இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் பவுலரில் கே யாதவ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அக்சர் பட்டேல் வந்து ரன் ப்ளஸ் விக்கெட்டு ஓரளவுக்கு 50+ எடுக்கிற மாதிரி இருக்கும் பாயிண்ட்டு. இதுதான் வித்தியாசம். வீடியோ முழுமையாக கேளுங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போதும் வேறு மாதிரி பிளேயர்ஸ் சொல்லியிருக்கேன், செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது வேறு மாதிரி பிளேயர் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் 4 பேட்ஸ்மேனை எடுக்கலைன்னா ஃபீல்டிங் பண்ணால் சாய் சுதர்சன் அவரை மட்டும் எடுத்திருக்கேன். இதுதான் வித்தியாசம். பவுலர்லேயும் அது மாதிரி பேட்டிங் பண்ணால் ஏ சிங், ஏ கான் ரெண்டு பேரும் எடுத்திருக்கேன். அதாவது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஃபீல்டிங் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரையும் எடுக்கலை, கே யாதவ் எடுத்திருக்கேன். இவ்வளோ வித்தியாசம் வரும். நீங்கள் வந்து வீடியோ வந்து முழுமையாக கேட்டிங்கன்னா தான் அது உங்களுக்கு புரியும். இப்போ கேப்டன்சி எதில் போடலாம்னா, இப்போ சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ணால் கே மகாராஜ், அந்த லாஸ்ட் மேட்ச்சில் எப்படி ஏ சிங்கம் அவ்வளோ 4 விக்கெட் 5 விக்கெட் போட்டாங்களோ அதே மாதிரி அமைப்பு இருக்குது. கே மகாராஜ் அவர் 4+ விக்கெட் போடலாம். அது ஒரு கணிப்பு தான், நீங்கள் பார்த்துக்கிறங்க. ஏ ஃபெக்லுக்வாயோ ஆல்ரவுண்டர், அவருமே 3+4 விக்கெட்டு. அப்போ இவங்க ரெண்டு பேருமே 3+ விக்கெட்டு போடுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அப்போ சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ணும்போது பவுலரில் கேப்டன் அல்லது ஆல்ரவுண்டரில் captain A Markram, A Phehlukwayo, K Maharaj இவங்க யாராவது ஒரு ஆளை கேப்டனாக போட்டுக்கிடலாம். விசியாக போடுறது வந்து இந்தியா டீமில் சாம்சன் அல்லது ஏ பட்டேல் அவரை போட்டுக்கிடலாம். ரெண்டு டீம்லேயுமே கலந்தே போடணும், ஒரே டீமில் வேணாம். இதில் கேப்டன்னா அதில் விசி, அதில் கேப்டன்னா இதில் விசி, இப்படி போட்டுக்குங்க. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணும்போது ஆர் ஹென்ரிக்ஸ், ஆர் வேண்டர்டியூசன் இவங்களில் யாராவது ஒரு ஆள் கேப்டனாக போட்டுட்டு அக்சர் பட்டேல் அவரை விசியாவோ அல்லது கேஎல் ராகுலை விசியாவோ போட்டுக்கலாம். இப்படி தான் இருக்குது மேட்ச்சு. சவுத் ஆப்பிரிக்கா வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இது ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இப்போ நான் இந்தியா பொறுத்த வரைக்கும் 4 பிளேயர்ஸ் பேட்ஸ்மேன் சொல்லலை அப்படிங்கிறக்கா நீங்கள் விட்டுறாமல் உங்கள் ஐடியாவுக்கும் நான் சொன்ன மாதிரி இப்போ 10 டீம் போடுறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு டீம் போட்டு மிச்சம் 9 டீமாக நீங்கள் உங்கள் விருப்பப்படி போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறோங்க. அடுத்த மேட்ச்சு தேர்ட் ஓடிஐ இதே மாதிரி வீடியோ பதிவு பண்ணிடுவேன். ஃபஸ்ட்லேருந்து வீடியோ போட்டாச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு மேட்ச்சு T20யில் 2 மேட்ச்சு கரெக்டாக வந்துருச்சு, 1 ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ ஓடிஐயில் ரிசல்ட்டு நான் சொன்ன ரிசல்ட்டு ஓரளவுக்கு ஒரு 80% கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இந்த மேட்ச் என்னங்கிற பார்ப்போம். ஏன்னா இப்போ அடி வாங்கியிருக்கு சவுத் ஆப்பிரிக்கா வந்து அடி வாங்கிருச்சு ஃபஸ்ட்டு ஓடிஐயில். அதனால் இந்த மேட்சும் நம்ம இந்தியா தான் வின் பண்ணோம் அப்படிங்கிற நோக்கத்தில் போயிடாமல் அன்றைக்கி கிரக அமைப்புகள் வேறு, இப்போ கிரக அமைப்புகள் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிச்சு. இன்றைக்கி கிரக அமைப்புகள் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறங்க. மூணாவது மேட்ச் நான் அதே மாதிரி வீடியோ போட்டுருவேன். அடுத்து டெஸ்ட் மேட்ச் ரெண்டுக்குமே வீடியோ பதிவு பண்ணிடுவேன். அதுக்கடுத்த மேட்ச் வீடியோ என்ன போடலாங்கிறத பார்த்துக்குறோம். Thank you.